ஆசிரியர் மற்றும் அதிபர்கள் சங்கங்கள் எதிர்த்தாலும் கூட பாடசாலை கல்வி நேரத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதம் முதல் பிற்பகல் இரண்டு மணி வரை நீடிக்கும் முடிவில் எந்த மாற்றமும் இருக்காது என்று கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. கல்வி அமைச்சின் செயலாளர் நாலக கலுவேவா பத்திரிகையாளர்களிடம் கூறியதாவது: இது தேசிய கல்வி நிறுவனம் வடிவமைத்த கல்வி சீர்திருத்தங்களின் ஒரு பகுதியாகும். அவர்கள் இந்த துறையில் தொழில்நுட்ப நிபுணர்கள். நாங்கள் அவர்கள் பரிந்துரைகளை நடைமுறைப்படுத்துகிறோம் என்றார். அவர் மேலும் கூறியதாவது: ஆரம்பத்தில் தேசிய கல்வி நிறுவனம் ஒரு பாட நேரத்தை ஒரு மணி நேரமாக்கும் யோசனையை முன்வைத்தது. ஆனால் நடைமுறை சிக்கல்களை அமைச்சு முன்வைத்தது. அதனால் விவாதங்களுக்கு பிறகு அதை ஐம்பது நிமிடங்களாக குறைத்தோம். ஒரு பாட நேரம் ஐம்பது நிமிடங்கள் என்றால் பாடசாலை நேரத்தை பிற்பகல் இரண்டு மணி வரை நீடிக்க வேண்டியிருக்கும். சீர்திருத்தங்கள் தேசிய கல்வி நிறுவனத்தின் பரிந்துரைகளின்படி நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும். இவை அடிப்படை கொள்கைகள் என்பதால் மாற்ற முடியாது. சங்கங்கள் தங்களது கருத்துக்களை தெரிவிக்க உரிமை பெற்றிருக்கின்றன. ஆனால் திட்டமிட்டதை மாற்ற முடியாது. இதற்கான செலவுகள் ஏற்கனவே ஒதுக்கம் செய்யப்பட்டுள்ளன. எனவே பாடசாலை நேர நீட்டிப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரியில் அமலுக்கு வரும் என்றார். ஆசிரியர் மற்றும் அதிபர் சங்கங்கள் அரசாங்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் ஏழிற்குள் புதிய அட்டவணையை திருத்தாவிட்டால் புதிய தவணை தொடங்கும் போது ஒரு நாள் வேலை நிறுத்தம் நடத்துவோம் என்று எச்சரித்திருந்தன. இலங்கை ஆசிரியர் சங்க பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின், தேவையான தகுதியில்லாத சில நபர்கள் தேசிய கல்வி நிறுவனத்தில் தன்னிச்சையாக சீர்திருத்தங்களை முன்னெடுத்து வருகின்றார்கள் என்று குற்றம் சாட்டினார். புதிய கல்வி சீர்திருத்தங்களின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிலிருந்து பாடசாலை நேரம் காலை ஏழு முப்பது முதல் பிற்பகல் இரண்டு மணி வரை நீட்டிக்கப்படும். நீட்டிக்கப்பட்ட இந்த அட்டவணை ஒவ்வொரு பாடத்திற்கும் ஐம்பது நிமிடங்கள் வழங்கி கோவிட் நைன்டீன் போன்ற காரணங்களால் இழந்த கல்வி நேரத்தை ஈடு செய்யும் நோக்கத்தோடு வடிவமைக்கப்பட்டுள்ளது.